அன்பு சொந்தங்களுக்கு இனிய மாலை வணக்கம். அன்பு சொந்தங்களே, இந்த பகுதியில் இந்த நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகள் எதற்காக இந்த கூட்டத்தை திரட்டி இருக்கிறார் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். போர் தொடங்கிற்று கொட்டடா முரசு. நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் என்றாலே ஒரு போர்க்களம் தான். அதைத்தான் இந்த ஆரிய திராவிட கட்சிகள், இந்த பிஜேபியும் திமுகவும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய சவாலை கொடுத்திருக்கிறார்கள். எல்லோரும் பணத்தை வைத்துக் கொண்டு தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பணம் கொடுத்தால் போதும், மக்கள் வாக்கு செலுத்தி விடுவார்கள். மக்களை சந்திக்க தேவையில்லை, மக்கள் பிரச்சனைகளை கேட்க தேவையில்லை. வெறும் பணத்தை மட்டுமே வாரி இறைத்தால் போதும், மக்கள் எல்லாம் வாக்கு செலுத்தி விடுவார்கள், நாம் வென்றுவிட முடியும் என்று திராவிட கட்சிகள் களத்தில் இறங்கி வருகின்றன. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு அப்படி அல்ல. இந்த தேர்தல் என்பது மக்களின் பிரச்சனைகளுக்காகவும் மக்களுக்காகவும் மக்களின் குறைகளை கேட்டு பாராளுமன்றத்தில் எமது வேட்பாளர்கள் நிச்சயம் மக்களின் பிரச்சனையை தீர்த்து என்ற நோக்கத்தில் இந்த தேர்தலை எழுதுகின்றோம். அன்பு சொந்தங்களே, எதற்காக இந்த நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்க வேண்டும்? இந்த இரண்டு திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டிலே அதிமுகவும் திமுகவும் இருவரும் திராவிட கட்சிகள் கடந்த ஐம்பது ஆண்டுகாலமாக இந்த மண்ணை ஆண்டு வந்தன. எதற்கு நாம் தமிழர் கட்சி வேண்டும்? சிந்திச்சு பாருங்க. இந்த படித்த பிள்ளைகள், இப்ப கட்சியில் இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் பாருங்க, எல்லோரும் பேராசிரியர், வழக்கறிஞர்கள், ஆசிரியர் பெருமக்கள், தொழிலதிபர், எல்லாரும் படித்தவர்கள், நன்கு படித்தவர்கள், கற்றறிந்த பிள்ளைகள், எந்த தவறும் செய்யாதவர்கள். காவல் நிலைய வாசலை ஏறி ஒரு நாளும் ஒரு குற்றத்திற்காகவும் யாருக்காகவும் ரெக்கமெண்டேஷன் கிடையாது, கேட்டது கிடையாது, கேட்க மாட்டாங்க. உண்மையும் கறந்த பாலுக்கு சொந்தக்கார பிள்ளை. எப்படி கேளுங்க, ஒரு தவறு, எந்த தவறும் செய்யாத பிள்ளைகள். இந்த பிள்ளைகள் அரசியலை ஏன் கையில் எடுக்க வேண்டும்? சிந்திச்சு பாருங்க. அன்பு சொந்தங்களே, ஐம்பது வருஷமா இந்த நாட்டை அந்த திமுகவும் அதிமுகவும் ஆண்டு என்ன பண்றாங்க? ஐயா திருவள்ளுவர் தெளிவா சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? குடிதலி கோரோச்சு மாநில மன்னன் அடிதலி நிற்கும் உலகு. ஒரு மாநில மன்னன் சாராய கடை நடத்துகின்றான், மக்கள் அதை பின்பற்றுகிறார்கள். அதான் நடக்குது பாருங்க. இருபத்தையாயிரம் கோடி ரூபாய் ஒரு ஆண்டுக்கு சாராய கடை வருமானம். தீபாவளி பொங்கல் வந்தாலே இந்த விடுமுறை காலத்தில் எவ்வளவு சாராய கடை மூலம் வருமானம் வந்திருக்கும் எல்லா மக்களும் கேட்டு தெரிந்து கொள்ள மறுநாள் காலை நியூஸ் பேப்பரை தேடி பார்க்கிறோம். இருக்கிறோமா இல்லையா? கேவலம் ஒரு கேடு கெட்ட தொழில். இதே இந்த மக்களை குடிக்க வைத்து நாசமாக்கிற இந்த திராவிட கட்சிகள் நாளை விபச்சார விடுதியை திறந்து மக்களை நாசமாக்க மாட்டோம். என்ன நிச்சயம்? சிந்திச்சு பாருங்க. இது தேவையா? அறிவறிந்த கற்றறிந்து படித்த பிள்ளைகள் வேலை வாய்ப்பு கிடைக்க என்ன பண்றாங்க? இன்னைக்கு இந்த பைனான்ஸ் கம்பெனி, இந்த சீட்டு கம்பெனி இல்லைன்னா பாதி பேருக்கு உழைப்புக்கு வேலையே கிடையாது.
எல்லாம் பாருங்க, அந்த காலையில ஆனா ஒன்பது மணிக்கு பேக்கை தூக்கி தோல்ல மாட்டிக்கிட்டு லோ லோன்னு இந்த கடன் கடன் தர்ற கம்பெனில வேலைக்கு சேர்ந்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்டு வாசலையும் தட்டி உனக்கு கடன் வேணுமா கடன் வேணுமான்னு தட்டி எல்லா மக்களையும் கடனை வாங்க வைத்து அதை விரட்டி கொடுமைப்படுத்தி கந்து வட்டி கடன். அதான் இதான் வருமானம். பிள்ளைகளுக்கு படித்த பிள்ளை வேலை என்ன கிடைக்கும்? இதுதான், இதை நோக்கி தான் ஓடுறாங்க. ஏன் வேலை வாய்ப்பை ஏன் உருவாக்க முடியாதா? வெறும் டாஸ்மாக மட்டுமே வந்து இருபத்தாயிரம் கோடி ரூபாய் வருமானமாக்கக்கூடிய இந்த ஆளும் திராவிட கட்சிகள் மக்களுக்கு தேவையில்லாத கட்சிகள். சிந்திச்சு பாருங்க, நாட்டுல நடக்கிற எல்லா தவறுகளும் நல்லா சிந்திச்சு பாருங்க அன்பு சொந்தங்களே. இன்னைக்கு ஒரு நாட்டுல, நம்ம தமிழ்நாட்டிலேயே ஒரு கொலை, ஒரு கொள்ளை, கற்பழிப்பு, ஒரு விபத்து எதுவா இருக்கட்டும், எந்த சம்பவமா இருக்கட்டும், அத்தனை சம்பவத்திற்கும் காரணம் என்ன? கடைசியில குடிபோதையில் கற்பழித்தார், குடிபோதையில் சாலையில் விழுந்து தவறி விழுந்தார், விபத்திற்குள்ளாகி இறந்து போனார், குடிபோதையில் ஒரு வீட்டில் கொள்ளையடித்தார். இதான் நடக்குது. சிந்திச்சு பாருங்க, இந்த குடிபோதைக்கு ஆளாக்குனது யாரு? அதான் குடிகள் ஐயா சொல்ல திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிட்டாரு, ஒரு மாநில மன்னன் சரியாக ஆட்சி நடத்தவில்லை என்றால் அவர் எப்படிப்பட்ட ஆட்சியை நடத்துகிறார்களோ கெட்டதை சொல்லிக் கொடுத்தால் கெட்டதை தான் செய்வார்கள். அப்ப இதுக்கு என்ன தீர்வு? இதெல்லாம் பார்த்து கண்டு பொறுக்க முடியாத இந்த நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், படித்த பிள்ளைகள் இந்த அரசியலை மக்களுக்கான அரசியலாக இருக்க வேண்டும் என்று கையில் எடுத்திருக்கோம். இதுக்கு தான் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் வந்திருக்கோம். என்ன பண்ணுவோம், எப்படிப்பட்ட அரசியலை உருவாக்குறோம்? அண்ணன் சீமான் அன்பு சொந்தங்களே, இணையத்தை தட்டி பாருங்க, டபிள்யூ டபிள்யூ டாட் மக்கள் அரசு டாட் காம். ஒரு நாள் இந்த இணையத்தை தட்டி பாருங்க. ஒரு நாட்டின் வளர்ச்சிக்காக, மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டிற்காக எப்படிப்பட்ட ஒரு அரசியலை, எப்படிப்பட்ட ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் ஒரு கனவு திட்டத்தை வச்சிருக்கான். எந்த அரசியல் கட்சியுமே கிடையாது. நான் ஒரு கல்லூரியில் பேராசிரியர், ஒரு பிரபல தனியார் பொறியியல் கல்லூரியில் பேராசிரியர் வேலை பார்க்கிறேன். ஆராய்ச்சி படிப்பு படித்திருக்கேன். என்ன நடக்கு பாருங்க, ஒரு என்னோட நான் வந்து ஒரு பொறியியல் பட்டதாரி. இந்த பொறியியல் பட்டதாரி படிப்புல மின்னியல் பாடத்துல சிறந்து விளங்கி ஆராய்ச்சி படிப்பு படிச்சுட்டு இருக்கேன். நான் படிக்கிற இந்த ஆராய்ச்சி படிப்பு படிக்கிற இந்த பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு திட்டம் நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி செயல்பாட்டில் வரைவில் இருக்கின்றது. எந்த கட்சியில இருக்குது? கச்சத்தீவை மீட்போம், டாஸ்மாக மூடுவோம், மாற்று மின்னணு பெருக்குங்கிற ஒரு மிகப்பெரிய technology, vertical axis wind turbine, horizontal axis wind turbine. இப்ப காற்றாலை மூலம் மின்சாரம் தயாரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி இருக்கு. அதை இந்தியாவிலே இதுவரை அமல்படுத்தப்படாத வெர்டிகல் ஆக்சிஸ் விண்ட் டர்பைன் நாம் தமிழர் கட்சியோட ஆட்சி செயல்பாட்டு முறை. இதை விட வேற என்னங்க வேணும்? எந்த கட்சியில இருக்குது? இன்னைக்கு பள்ளி கல்லூரி மாணவர்கள் இதுல ஆராய்ச்சி படி படிச்சுட்டு இருக்காங்க, ப்ராஜெக்ட் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது இப்படி ஒரு ஆட்சி செயல்பாட்டு வரைவுல இருக்குதுன்னா இதுதாங்க நாட்டுக்கு தேவையான கட்சி, இதுதான் நாட்டுக்கு தேவையான கட்சி. எந்த கட்சியில இருக்குதா?
அம்மையார் கனிமொழி வந்தாங்க, இந்த வருஷம் திமுக ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்துச்சுன்னா நாங்க மதுக்கடையை மூடி விடுவோம் சொன்னாங்களா இல்லையா? மதுக்கடையை மூடுனாங்களா? கிடையவே கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பல குடும்ப பெண்கள் தாலி அறுக்க காரணமா இருந்த இந்த மதுக்கடை தான் காரணமே, இந்த மதுக்கடை தான். இதை பத்தி அவங்க பேசவே மாட்டாங்க. கேவலம் இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் இதுக்காக நடத்திட்டு இருப்பாங்க. இப்ப திமுகவும் மதுக்கடை நடத்துது, அதிமுக தனிப்பெரும் முதலாளிகள் மதுக்கடை நடத்துறாங்க, இந்த அரசாங்க சார்பாகவும் மதுக்கடை நடத்துறாங்க. இதே நம்ம ஐயா செந்தில் பாலாஜி, நம்ம ஊர்ல சொல்ல போனா பத்து ரூபாய் பாலாஜி, இவர் என்ன பண்ணுவாரு? மதுக்கடை இவர் தனியா ஒரு குறுக்கோளில் ஒரு ட்ராக் ஓட்டுவார். கரூர்ல வந்து karur சரக்கு எல்லா டாஸ்மாகலையும். இப்ப அவர் உள்ள போனாரு, எல்லா பாரையும் மூடி வச்சிருந்தாங்க. இப்ப கடந்த ரெண்டு மாசமா எல்லா பாரையும் திறந்து விட்டு பார் மூலமா மக்களை பூரா என்ன பண்றது, அங்கேயே உட்காந்து குடிக்க வச்சு நாசமாக்கி பாரை விட்டு வெளியே வந்தா ரோட்ல தள்ளாடி விழுவ வேண்டியது. எவ்வளவு ஒரு கேவலமான ஆட்சி. இவங்களை வாக்கு வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுத்து வச்சிருக்கீங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி அதிகாரம் நமக்கு தேவையா? எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி அதிகாரத்தை அமைக்க வேண்டும்? அண்ணன் சீமான் சொல்லுகிறார், அடுத்த ஐந்தே நிமிடத்துல ஒரு கனவு தமிழ்நாட்டை அண்ணன் சீமான் எப்படி உருவாக்குவார்னு இந்த அடுத்த ஐந்து நிமிடத்துல சொல்ல விரும்புறேன். எப்படிப்பட்ட ஆட்சி இருக்கணும்? இன்னைக்கு படிச்ச பிள்ளைகள் படிச்சிருக்காங்க, படித்த படிப்புக்கு ஏத்த வேலை கிடைக்கணும். என்ன பண்ணலாம்? இந்திய நாடு விவசாய நாடு, குறிப்பா தமிழ்நாடு விவசாய நாடு, அதுவும் குறிப்பா karur பாராளுமன்ற தொகுதி மாட்டு பால் மூலமாகவே ஒரு மிகப்பெரிய உற்பத்தியை பெருக்க முடியும். தமிழ்நாட்டிலேயே அதிக மாட்டு பால் உற்பத்தி இங்க இருக்குன்னா அது karur பாராளுமன்ற தொகுதி தான். அப்ப என்ன பண்ணலாம்? ஒரு ஆண்டுக்கு மாட்டு பால் மூலமாகவே மூன்று மூன்று லட்சம் கோடி ரூபாய் வருமானத்தை பெருக்க முடியும். அண்ணன் சீமான் ஒரு மிகப்பெரிய திட்டத்தை ஒரு கால்குலேஷன் வகுத்து வச்சிருக்காரு. எப்படி கேட்டோமா, இந்த karur பாராளுமன்ற தொகுதியில ஒரு மாட்டு பால்ல இருந்து பல்வேறு வகையான மூலப்பொருட்கள் உற்பத்தி பொருட்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலை உருவாக்கலாம். ஒரு ஐநூறு ஏக்கர்ல ஒரு தொழிற்சாலை. அப்ப அந்த தொழிற்சாலை யாருக்கு வேலை கிடைக்கும்? இங்க உள்ள நம்ம படித்த பிள்ளைகள், ஆண்கள் பெண்கள், கல்லூரியில படித்த பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் வேலை கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட், மாட்டு பாலுக்கு வந்து ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து சோர்ஸ் பால். பால் எங்க இருந்து பெறலாம்? இந்த ஐநூறு ஏக்கர் தொழிற்சாலைக்கு பக்கத்திலேயே ஒரு ஆயிரம் ஏக்கர்ல ஒரு மாட்டு பண்ணை கட்டிடலாம். அப்ப என்ன பண்ணலாம்? மாட்டு பண்ணை ஏதோ சீமான் வந்து மாடு வளர்க்க சொல்லிட்டாரு, ஆடு மேய்க்க சொல்லிட்டாரு கேவலமா நினைக்காதீங்க. மாட்டு பண்ணை ஆஸ்திரேலியாவுல ஆடு மாடு பூரா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த ட்ரோன் சிஸ்டம் மூலமா ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான். அப்ப என்ன பண்ணலாம்? ஒரு மாட்டு பண்ணை கட்டியாச்சுன்னா இந்த பண்ணையில படித்த படிக்காதவங்களுக்கும் படிக்காத நம்ம ஆயா பெரியம்மா சின்னம்மா எல்லாருக்கும் வேலை கொடுத்துடலாம். அதன் மூலமா வர புறப்பட்ட பாலை இந்த தொழிற்சாலைகளுக்கு அனுப்பி ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட், அதுல இருந்து பல்வேறு வகையான மூலப்பொருட்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை, அந்த மூலப்பொருட்களை எல்லாம் எடுத்து பேக்கிங் செக்ஷன், அதை அப்படியே எடுத்து மார்க்கெட்டிங் செக்ஷன். இப்ப இதுல எவ்வளவு பேருக்கு வேலை கொடுக்கலாம்? இப்போ ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய மெக்கானிக்கல் இன்ஜினியர்ல இருந்து food production department, food technology படிச்ச மாணவர்கள் இருந்து எல்லாருக்கும் வேலை கொடுக்கலாம். இதுக்கப்புறம் கூட அந்த மிஷினரிகள், ஆங்கிலம் சொல்ல போனா மிஷின்ஸ், அதில் ஆப்ரேட் பண்றதுக்கு என்ன பண்ணலாம், பல்வேறு வகையான தொழில்நுட்ப வல்லுநர்கள் வேலைக்கு போடலாம். அப்ப இப்படி ஒரு தொழிற்சாலை, ஒரு ஆயிரம் ஏக்கர் ஒரு தொழிற்சாலை கட்டியாச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். அப்ப என்ன பண்ணலாம், நம்ம ஊருக்கு தேவையான உற்பத்தி பொருட்கள் போக மீதி பொருட்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கலாம். அப்ப எந்த நாட்டு, எல்லா நாட்டுக்கும் சோறு தேவைங்க, உணவுப் பொருள் தேவை. ஆனா இந்தியாவில மட்டும்தான் எல்லாமே விளையக்கூடிய திட்டம் இருக்கு, எல்லாமே விளையக்கூடிய நில அமைப்பு இருக்கு. ஆனா வெளிநாட்டுல அப்படி கிடையாது. உலகத்துல பாதி நாடுகள்ல பெட்ரோல் தான் கிடைக்குது. சோத்துக்கு வழி இல்லை, விளையாது. அவனுக்கு போல நாம அனுப்பி வச்சா தான் சோறு. அப்ப என்ன பண்ணலாம், விவசாய இந்தியாவுல விவசாயத்திலிருந்து உற்பத்தி பொருட்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை உருவாக்கி அந்த தொழிற்சாலை மூலம் பெறப்படும் பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம். இப்படிப்பட்ட தொழிற்சாலை உருவாக்கினா பல ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கலாங்க. இதே கரூர் பாராளுமன்றத்துல மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்கு. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில இரண்டு தொகுதிக்கு ஒரு தொழிற்சாலை கட்டினா கூட கிட்டத்தட்ட இந்த மாட்டு பால்ல இருந்து இரண்டு தொகுதிக்கு தொழிற்சாலை கட்டினா கூட கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். படிக்காத பெரியம்மா சின்னம்மா எல்லாருக்கும் மாட்டு பண்ணையில வேலை கொடுக்கலாம். இதுதாங்க நல்லாட்சி. குடிக்க வச்சு மக்களை நாசமாக்குறது நல்லாட்சியா? மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு சொல்றது அதே ஒண்ணுதான் அன்பு சொந்தங்களே, குடிக்க வைத்து நாசமாக்குறதுக்கு பேர் நல்லாட்சி கிடையாது. இலவசங்களை கொடுத்து உங்களை ஏமாத்தி காசை கொடுத்து உங்க வாக்கை பெற்று கொள்ளை எடுத்து மணல், கரூரை எடுத்துக்கிட்டாலே மணல் கொள்ளதான், கொள்ளை இதுக்கு பேர் நல்லாட்சி கிடையாது. அப்ப எப்படிப்பட்ட நல்லாட்சியும் சிந்திச்சு பாருங்க. இப்ப கரூர்ல வேற என்ன இருக்கு? காவிரி ஆற்று பாசனம், விவசாய பகுதி, முழுக்க முழுக்க விவசாய பகுதி, கரும்பு, நெல்லு, வாழை, இது அதிகமா இருக்குது. இப்ப கரூர்ல இருக்கக்கூடிய ஒரே ஒரு சுகர் ஃபேக்டரி, அது வேலாயுதம் பாளையம் பக்கத்துல இருக்கு. அதை தவிர எங்கெங்க இருக்கு சுகர் ஃபேக்டரி? அப்ப இந்த கரும்பிலிருந்து சர்க்கரை ஆலை, இந்த சர்க்கரை ஆலை மூலமாக பல்வேறு உற்பத்தி பொருட்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலை கட்டலாமா இல்லையா? அப்ப அந்த கரும்பிலிருந்து பெறக்கூடிய சாறை எடுத்து உற்பத்தி பொருட்கள் தயார் பண்ணி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலாம். இதுதாங்க நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை திட்டம். நாம ஒரு தொழிற்சாலை கொண்டு வரணும்னா அந்த தொழிற்சாலை பெறப்பட கழிவுகள் இந்த மண்ணை நாசமாக கூடாது, மக்களை பாதிக்க கூடாது. அப்படிப்பட்ட தொழிற்சாலை உருவாக்கணும். கார் என்பது ஆடம்பரம், கார் என்பது ஆடம்பரம், சோறு தாங்க அத்தியாவசியம். அப்ப அந்த மாதிரி தொழிற்சாலைகளை உருவாக்காம நான் இரும்பு கம்பெனி கொண்டு வர்றேன், சாயப்பட்டறை கொண்டு வர்றேன், அப்படி கொண்டு வரனால யாருக்கு லாபம்? இந்த மண்ணை நாசமாக்கும், மக்களை நாசமாக்கும். அப்ப கரும்பிலிருந்து ஒரு சர்க்கரை ஆலை, பூக்களிலிருந்து ஒரு நறுமண தொழிற்சாலை, பருத்தியில் இருந்து ஒரு டெக்ஸ்டைல் நிறுவனம், இந்த மாதிரி தாங்க உருவாக்கணும். இப்படிப்பட்ட தொழிற்சாலைகள் உருவாக்காமல் தெரியாது, ஐடியா, மூளை கிடையாது இவங்களுக்கெல்லாம், மூளையே கிடையாது. அப்படிப்பட்ட நம்ம தேர்ந்தெடுச்சிருக்கோம். கேவலம் நமக்கு தான் கொஞ்சமா கம்மியா தானே இருக்கு. என்ன பண்ணலாம், ஐநூறு ரூபாய் காசு கொடுத்தா போதும், அவனுக்கு ஓட்ட போடுறோம். அவன் என்ன பண்ணுவான், அப்படியே மொத்தமா போயிடும். நல்லா சிந்திச்சு பாருங்க, ஒரு வாக்குக்கு ஐநூறு ரூபாய், கிட்டத்தட்ட ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு மட்டும் நூறு கோடி ரூபாய் செலவு பண்றான். இப்ப நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் என்ன செய்வாங்க? அவன் நூறு கோடி ரூபாய் சம்பாதிப்பானா? உன்னோட வந்துட்டு உன் கஷ்டத்தை கேட்பானா? இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து ஒவ்வொரு தனி மனித குடும்பத்துடைய வாழ்வாதாரம் மேம்படுவதற்காக உங்களுக்கு வீட்டுக்கு வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் பணத்தை கொடுக்கறது பெருசு இல்ல. ரேஷன் அட்டைக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் போடுறது பெருசு இல்லைங்க. இந்த ஆயிரத்தை வச்சு வாழ முடியுமா? இலவச அரிசி தின்னுபிட்டா வாழ்ந்துட, இலவச அரிசி போட்டா அதை தின்னு வாழ்ந்துட முடியுமா? என் பிள்ளைகளுக்கு, படித்த பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடு, எனக்கு நல்ல தரமான மருத்துவத்தை கொடு. இரவு பன்னெண்டு மணிக்கு எங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு உடம்பு உடல்நிலை சரியில்லைனாலும் அவங்களுக்கு உயர்தர சிகிச்சை கொடுக்கும் நல்ல மருத்துவத்தை கொடு, குடிக்க தண்ணீரை கொடு. பத்து ரூபா பாட்டிலு பார்க்க ரொம்ப ரொம்ப வந்து மனசுக்கு வேதனையா இருக்குதுங்க. தண்ணி பாட்டிலு, தண்ணீர் போத்தல வந்து கடையில போயிட்டு பத்து ரூபா இருபது ரூபா காசு கொடுத்து வாங்கி கொடுக்கிறோம். சென்ற வாரம் ஒரு காணொலி பார்த்தோம். ஒரு பாம்பு, விஷத்தை கக்கக்கூடிய ஒரு பாம்புக்கு தண்ணீர் போத்தல ஊத்துறான். அது அந்த கடும் வெயில் தாங்க முடியாம மனிதனை தீண்டாமல் அந்த தண்ணீரை குடிக்கின்றது. வாயில்லா ஜீவன் எங்கெங்க தண்ணி குடிக்கும்? அதுக்கு இல்லைன்னா நாம இல்ல. இப்படிப்பட்ட இலை, இப்படிப்பட்ட ஒரு சூழியல் அரசியலை இந்த படித்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தவர் அண்ணன் சீமான் மட்டுமே. ஏன் சீமான வரணும்? சீமான் எதுக்குடா கட்சி ஆரம்பிக்கணும்? திமுக அதிமுக நல்லாட்சி தானே கொடுக்குறாங்க, எதுக்கு கட்சி ஆரம்பிக்கணும் அப்படின்னு உங்க மண் எல்லாருக்கும் என்ன நினைப்புனா, நாம வந்து ஒரு சொபஸ்டிகேட்டட் லைஃப், எல்லா வசதியும் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இல்லவே இல்ல, ஒரு அடிமை ஆட்சியில வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. சிந்திச்சு பாருங்க. யாராவது கடன் வாங்காம கந்து வட்டி பைனான்ஸ், கந்து வட்டி பைனான்ஸ் இது இல்லாம உங்க தொழிலை நடத்துகிறீர்களா? சாத்தியப்படுத்த முடியுமா உங்களால? சொல்லுங்க. அப்ப இது காரணம் என்ன? தொழில்கள் நலிவுற்றது. இன்னைக்கு ரெண்டு லட்சம் செலவு பண்ணி ஒரு ஒரு சாதாரண ஒரு கிராமத்துல ஒரு ஒரு விவசாயி இரண்டு லட்சம் செலவு பண்ணி தன் வீட்டு விசேஷத்தை நடத்தக்கூடிய ஒரு தொழிலாளி, அவர் இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி சிம்பிளா முடிச்சிட்டார். காரணம் என்ன? பொருளாதார சிக்கல். எல்லாருமே பொருளாதாரத்தை நலிவுற்று கீழ் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். நான் பள்ளியில ஐந்தாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கும் போது ஒரு ஒரு புள்ளிவரம் படிச்சோம். உலகத்திலேயே ஊழலில் கொளித்த நாடுகள் எது அப்படிங்கிற ஒரு ஒரு இதை படிச்சோம். எந்த நாடு ஊழலில் கொளித்த நாடு? உலகிலே ஊழலில் கொளித்து திளைத்த நாடு முதல் நாடு இலங்கை. அன்பு சொந்தங்களே சிந்திச்சு பாருங்க. இரண்டாவது நாடு இந்தியா. அந்த புள்ளிவரத்தை கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்ம பள்ளியில படிச்சுட்டோம். முதல் நாடு செத்து விழுந்தது இலங்கை. ராஜபக்ச என்ன பண்ணா, மொத்த தமிழரை அழிச்சாரு, எல்லாத்தையும் கொன்று அழிச்சிட்டு கடன் மேல கடன் வாங்கி தந்த நாட்டோட உற்பத்தி இழந்து கடன் வாங்கி கடன் மேல கடன் வாங்கி பொருளாதாரத்தை இழந்து என்ன ஆகும்? இப்ப நீங்க கையில பணம் வந்து ஒரு ஐம்பதாயிரம் வச்சிருக்கீங்க, மாசத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலை சம்பாதிக்கிறீங்க, விலைவாசி ஏறிக்கிட்டே போகுது, உங்க கையில இருக்கிற காசு காசு பூரா குறைஞ்சுக்கிட்டே தான் வரும். அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய கூட உங்கள்கிட்ட பணம் இருக்காது. அப்ப என்ன பண்ணுவான், இந்த மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்குவான், வீட்டு விசேஷம் வைக்கிறோமா ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்குவான். இப்படியே கடன் மேல கடன் வாங்கி ஒவ்வொரு செலவையும் குடும்ப செலவை பார்க்க முடியாம கடைசியில வந்து தற்கொலைக்கு போவோம், இல்ல அப்படின்னா திருட போவோம்.
இந்த சூழ்நிலை தான் வருது. அப்ப என்ன, உனக்கு ஒரு ஒரு ஆளுக்கு கடன் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாய், ஒவ்வொரு மனிதன் மேலே கடன் வந்து ரெண்டு லட்சம் ரூபாய். இப்படியே நீ கடன் சுமை அதிகமாக அதிகமாக என்ன பண்ணுவோம், தற்கொலை செஞ்சுக்குவோம். இல்ல அப்படின்னா வந்து என் பிள்ளைய காப்பாத்தணும் திருட போவோம் எங்கேயாவது, இதான் நடக்கும். அப்ப கடைசியில என்ன ஆகும், உனக்கு ஏற்பட சூழ்நிலைமை ஒரு சுற்றிலுள்ள எல்லா மக்களுக்கும் ஏற்படும் போது மொத்த மக்களை வீதியில் இறங்கி போராடி ஐம்பது வருஷமா என் நாட்டை எவன்டா ஆண்டான் அப்படின்னு சொல்லி அவன் வீட்டை போய் கொளுத்துவீங்க. அதான் நடக்கும். அதான் இலங்கை நடந்துச்சு. விரைவில் தமிழ்நாட்டுக்கு வரும், குறிப்பா இந்தியாவுக்கு வரும். ஐயா பாரத பிரதமர் மோடி எல்லாத்தையும் தனியார் நிறுவனத்துல வித்துட்டாரு. முன்னாடி பேசின அண்ணன் கூட சொன்னாரு, ஒரு தனியார் பேருந்து கிட்டத்தட்ட இருபது வருஷமா அந்த பேருந்து எங்க ரோட்ல அந்த பஸ் தாங்க ஓடுது. இருபது வருஷமா. அன்னைக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அந்த பேருந்து புதுசா வரும்போது எப்படி பல பலன் இருந்துச்சோ இன்றைக்கும் அப்படிதான் இருக்கு. ஆனா ஒரு அரசு பேருந்து ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த பேருந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது கட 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 கடன்னு ஓடிட்டு இருக்கு. அப்ப என்ன காரணம்? முறையற்ற நிர்வாகம், திறனற்ற நிர்வாகம். அப்ப இந்த நிர்வாகத்தை யார் ஆள்றா? நம்ம தேர்ந்தெடுத்து வச்ச ஆட்சியாளர், கேடு கெட்டவர்கள். அப்ப இப்படிப்பட்ட ஆட்சியாளரை தூக்கி ஆட்சியில உட்கார வச்சுட்டு நிர்வாகத்தை சரியா பாருங்க எப்படி பார்ப்பாங்க? அப்ப ஒரு தனியார் முதலாளி ஒரு பேருந்துக்கு மூன்று பேரை நியமிச்சிருக்கான். எப்படி? ஒரு டிரைவர், ஒரு கண்டக்டர், அதை பழுது பார்க்குவதற்கு ஒரு ஆள். சிறப்பா அந்த பேருந்து நடத்திட்டு இருக்கான். ஆனா நம்ம ஊர்ல அரசு பேருந்து, அன்பு சொல்ல கேட்டுக்க, ஒரு அரசு பேருந்துக்கு பன்னிரண்டு தொழிலாளிகள். அப்புறம் அரசு பேருந்து நட்டத்துல ஓடாம என்ன பண்ணும்? ஒரு அரசு பேருந்துக்கு பன்னெண்டு தொழிலாளிகள். இதுல வேற நட்டத்துல ஓடுறது இல்லாம அரசு பேருந்து தொழிலாளர்களுக்கு பிடித்து வைத்த தொகையையும் இன்னும் கொடுக்கல. இப்ப அவங்க தொகையை தின்னு கொளிச்சிட்டாங்க. ஏதோ நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கிடையாது. கடன் வாங்கி வாழ்க்கையை நடத்துறோம். கடன் ஒரு மனிதன் கடன் வாங்காமல் ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு எப்படிப்பட்ட திட்டத்தை கொடுக்கணுமோ அதை சீமான் கொடுத்திருக்காரு. நல்லா சிந்திச்சு பாருங்க. எல்லோருக்கும் அரசு வேலைங்க, எல்லோருக்கும் அரசு வேலை. என் ஆயா வந்து காட்டுல வேலை செய்யற பூ பறிக்க தெரியுமா? பூல இருந்து ஒரு நறுமண தொழிற்சாலை. என் ஆயாவுக்கு அரசு வேலை, என் பிள்ளைக்கு அரசு வேலை, எனக்கு அரசு வேலை. இதாங்க நல்லாட்சி. அதை பண்ற மாதிரி கிடையாது. நமக்கு தான் வந்து குடிக்கிறதுக்கு சாராயம், ஓட்டுக்கு ஐநூறு. எதன் அடிப்படையில காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறோம்? முத்துராமலிங்க தேவர் சொல்றாரு, ஓட்டுக்கு காசு கொடுப்பவன் பாவி, அதை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துபவன் தேச துரோகி. நாமெல்லாம் தேச துரோகிங்க. நானும் ஒரு தேச துரோகி, நீங்களும் ஒரு தேச துரோகி. நாங்க தெரிஞ்சிட்டோம், நல்ல ஆட்சியை எங்கள் பேர குழந்தைகளுக்கும் எங்க பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் கொடுக்கணும். பாருங்க, பொல்யூஷன், காற்று மாசுபாடு.
டெல்லியில வந்துருச்சு, ஏன்னா ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னே வந்துருச்சு. என் பேர பிள்ளைங்க சுவாசிக்கிறதுக்கு நல்ல காற்றாவது கொடுக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த அரசியல் எடுத்துக்கணும். எப்படி சீமான் மட்டும் கொடுத்துருவாரு? சூழியல் அரசியல். கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு ஆண்டுக்கு பத்து லட்சம் பனை விதைகள், ஒரு மிகப்பெரிய புரட்சி யார் ஏற்படுத்தினா? நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சிக்கான பண விதையை கையில தொட்டதுனாலதான் அதிமுக திமுக வர முறை பண விதையை அள்ளிக்கிட்டு ஓடுறான் குளத்துக்குள்ள. யாரு உதாரணம்? சீமான நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தான். ரத்தம் நல்லா தெரிஞ்சுக்க, குருதி. எவனாவது ஊர்ல அடிபட்டு கிடந்தா போதும், பல ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்சியில உறுப்பினர் அடைஞ்சிருப்பாப்புல நம்ம தம்பி. எந்த நிகழ்வுக்கும் வரமாட்டாப்புல. மக்களை திமுக அதிமுக பெரிய முதலாளி ஊருக்குள்ள வெள்ளை சட்டை, அண்ணே எங்களுக்கு ரத்தம் வேணும். யாரு கேப்பா? நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கிட்ட. அப்போ ஒரு ரத்தம் கொடுக்க கூட இந்த திமுக அதிமுக பயம், ரத்தம் கொடுத்தா செத்து போயிருமோ, ரத்தம் குறைஞ்சிருமோ அப்படின்னு. அப்ப சீமான நாம் தமிழர் கட்சி எப்படி கொடுக்குறாங்க? ஒரு உணர்வு, ஒரு தேசப்பற்று, ரத்தம் கொடுத்து நம் பிள்ளைகள் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வு, தேசப்பற்று யாருக்கு வந்துச்சு? இது யாரு இந்த மணலில் விதைச்சா? சீமான வச்சிருக்கான். அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி அதிகாரம் தானே மக்களுக்கு தேவை. அதை விடுத்துட்டு நம்ம எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாளர் தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கோம்? கடந்த தேர்தல்ல நான் இதை இங்க பதிவு பண்ண விரும்புறேன். கடந்த தேர்தலில் இந்த எளிய பிள்ளைகள், படித்த பிள்ளைகள் கஷ்டப்பட்டு இந்த மக்களுக்கு நல்ல ஆட்சியை கொடுக்க வேண்டும். கிட்டத்தட்ட முப்பது லட்சம் இளைஞர்கள் காசை வாங்காம நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னத்துல வாக்கு செலுத்தினாங்க. இன்னைக்கு அந்த எளிய பிள்ளைகள் தங்களுடைய மொத்த உழைப்பையும் இழந்து நிற்கதியற்று உங்களை நம்பி தெருவுல வந்து நிக்கிறான். இதை நிக்க வச்சது யாரு? இந்த திமுகவும் பாரதிய ஜனதாவும் தான். வளர்றா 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 சீமான் நாம் தமிழர் கட்சி வளர்றா. எப்படிரா இந்த இளைஞர்கள் எல்லாம் எல்லாரும் இந்த திமுக இந்த நாம் தமிழர் கட்சியிலே போய் சேர்றான் அப்படின்னு திமுக காரனுக்கு பொறுக்கல, முடியல. ஒரு அப்பன் திமுக, அப்பா அதிமுக, சித்தப்ப திமுக அதிமுக, எல்லாருமே திமுக அதிமுக பயணிக்கின்றாங்க. ஆனா நாம் பிள்ளை வந்து நாம் தமிழர் கட்சியில உறுப்பினர் சேர்ந்துட்டான். அப்ப இதுக்கு என்ன காரணம்? எப்படி அவன் மட்டும் சேர்றான் அப்படின்னா தூய தத்துவத்தை நல்ல அரசியலை பேசுகின்றான். அப்ப இவனை எப்படி வீழ்த்துறது? ஏழு சதவீத வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலை வாங்கிட்டாங்க. இவங்களை இப்ப முடக்கல அப்படின்னா மொத்தத்தையும் தமிழ்நாட்டை முடிச்சுவாங்க. நம்ம கலைஞர் படத்தையும் பாக்கெட்ல வைக்க முடியாது, இந்த திமுக அதிமுக வேட்டையும் கட்ட முடியாது, நம்ம வாழ்ந்த அரசியல் வாழ்க்கையை முடிவு பண்ணிடுவாங்க, முடிவு மொத்தத்தையும் மூட்டை கட்டி முடிக்க வச்சுருவாங்க அப்படின்னு பயந்துட்டு நல்லா திட்டம் போட்டு இந்த கரும்பு விவசாய சின்னத்தை அபகரிச்சுட்டான் பிஜேபி, பாரதிய ஜனதா. அதுக்கு துணை நின்னது யாரு? இந்த திமுக, திருட்டு திராவிடர்கள் முன்னேற்ற கழகம். அதான் திருட்டு திருடர்கள் முன்னேற்ற கழகம். என்ன பண்ணாங்க? சின்னத்தை கட் பண்ணணும். இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் வாக்கு செலுத்தி, எந்த ஒரு கட்சி பிள்ளைகளும் இந்த அளவுக்கு வாக்கு கேட்க மாட்டாங்க. தெரு தெருவா ஒவ்வொரு வீட்டையும் தட்டி வாக்கு கேட்டாங்க. இவங்க தெரு தெருவா ஒவ்வொரு வீட்டையும் தட்டி வாக்கு காசு கொடுத்தாங்க. அதான் பண்ணாங்க. மக்களை புரிஞ்சுக்கிட்டோம். ஒவ்வொரு மக்களும் எப்படி கஷ்டப்படுற மக்கள் வாழ்வாதார சூழ்நிலையை பார்த்தோம். நெஞ்சு வெடிக்க கத்துறோம். அதனாலதான் கத்துறோம். ஒவ்வொரு வீட்டையும் தட்டி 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 வாக்கு கேட்டோம். கஷ்டப்பட்டு கரும்பு விவசாய சின்னத்துக்கு ஏழு சதவீத வாக்குகளை பெற்றோம். இன்னைக்கு அதை அபகரி இதுக்கு மேல விட்டா ஏழு பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமான் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்துருவாரு. நம்ம இனிமே திமுக அதிமுக வேட்டியை கட்ட முடியாது. பயந்து போய் சின்னத்தை முடக்கிட்டான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாக்கு கேட்கும் போது இதை திமுக எப்படி பரப்புரை பண்ணாங்க? நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்தினா மதவாத கட்சி பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்குள்ள பூந்துரும் பாய், நீங்க நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்தாதீங்க, காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் வாக்கு செலுத்துங்க அப்படின்னு கேட்டாங்க. எப்படா வாக்கு நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்தினா பாஜக எப்படா உள்ள போறோம்? அப்ப நாம் தமிழர் வாக்கு போறோம் பாஜகவுக்கு போற மாதிரி ஓட்டு மிஷினை செட் பண்ணி வச்சாங்களா? அதுக்கு நீங்க துணை நின்னீங்களா? சிந்திச்சு பாருங்க சொன்னாங்களே. அப்ப எப்படியெல்லாம் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும்னு இந்த திமுக போட்டி போட, அப்ப ஒரு நல்லவனை வீழ்த்தாங்க இந்த எல்லா அந்த கொடூர ஆட்சியுமே இருக்குது. நல்லவனை வீழ்த்ததான் அவ்வளவு ஆட்சியுமே அதிகாரமும் இயங்கிட்டு இருக்கு. அப்ப சிந்திச்சு பாருங்க அன்பு சொந்தங்களே. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வாக்கு செட் வாக்குகளை பெற்று இந்த எளிய பிள்ளைகள் முப்பது லட்சம் பிள்ளைகள் பணத்திற்காக விலை போகாமல் முப்பது லட்சம் தன்மானமிக்க படித்த பிள்ளைகள் உண்மையின் பக்கம் சத்தியத்தின் பக்கம் நின்று முப்பது லட்சம் வாக்குகளை செலுத்தினார்கள். இப்ப இந்த சின்னத்தை, கரும்பு விவசாய சின்னத்தை முடக்குனா கட்சியோட வளர்ச்சியை மொத்தமா தடுத்து நிறுத்திடலாம் சொல்லிட்டு சின்னத்தை அபகரிச்சுட்டாங்க. இல்லாத சாக்கு போக்கு. இப்ப இவங்களை சின்னத்தை கொடுக்க கூடாது. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயாச்சு, தீர்ப்பு இல்ல. யார் யாரோட உழைப்பு? இவ்வளவு இளைஞரோட உழைப்பு. இந்த உழைப்புக்கு என்ன விடு, என்ன தீர்வு? வர இருக்கின்ற தேர்தல், இந்த நாடாளுமன்ற தேர்தல், நாம் தமிழர் கட்சி எந்த சின்னத்தை பெற்று மக்கள் மத்தியில் வந்து உங்களை நம்பி நாங்கள் நிற்கின்றோமோ அந்த சின்னத்தில் நாம் தமிழர் கட்சியின் karur பாராளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் ஐயா மருத்துவர் கருப்பையா. மருத்துவர் கருப்பையா ஒரு சாதாரண ஆள் கிடையாது. கிட்டத்தட்ட கட்சியில பத்தாண்டுகளுக்கு மேலாக பயணிக்கின்றார். கரூர்ல கேஜி ஹாஸ்பிட்டலோட ஓனர். எந்த ஒரு எளிய மக்களும் எளிதாக சந்திக்கக்கூடிய நபர். எப்படியாவது இவரும் படித்தவர், எம்பிபிஎஸ், எம்டி, எம்சிஹெச் முடிச்சிருக்காரு. ஒரு படித்த வேட்பாளர், இவ்வளவு படித்தவர் ஏன் ஒரு சிறிய கட்சியில போய் இணையணும்? சிந்திச்சு பாருங்க அன்பு சொந்தங்களே.
சரியானதை படித்த பிள்ளைகள் தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சரியான தேர்ந்தெடுக்கிறோம். அப்ப என்ன பண்ணுவோம்? இந்த அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளரை நீங்கள் வெற்றி பெற வைக்க வேண்டும். கஜா புயல் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக வந்தது. இந்த கஜா புயல்ல மொத்த மக்களுமே தன் வாழ்வாதாரத்தை இழந்து தெருக்கோடியில் நின்ற போது தனி ஒரு மனிதனாக ஒரு பெரும் படையை கட்டி இந்த மக்களுக்காக இரண்டு மாத காலமாக அந்த பட்டுக்கோட்டை பகுதியிலே தங்கியிருந்து மக்களுக்கு ஒரு புதிய வாழ்வாதாரத்தை அமைத்து கொடுத்தவர் ஐயா கருப்பையா அவர்கள். அவர்களுக்கு வாக்கு செலுத்துங்கள். அவர் மக்களுக்காக செய்த தியாகங்கள் அவரை இந்த தேர்தலில் வெல்ல வைக்கட்டும். வர இருக்கின்ற தேர்தல் நாம் தமிழர் கட்சியின் தேர்தல். இந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும், காங்கிரஸ் சொன்னாலே அம்மையார் ஜோதிமணி தான் இங்க ஞாபகத்துல வருது கரூர்ல. இதெல்லாம் வந்து எப்படிப்பட்ட வேட்பாளரை தேர்ந்தெடுத்து பாருங்க. அன்பு சொந்தங்களே, சிந்திச்சு வாக்கு செலுத்துங்கள். வர இருக்கின்ற தேர்தலில் ஐயா மருத்துவர் கருப்பையா அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் சின்னத்தில் வாக்கு செலுத்தி வெற்றி பெற வைக்குமாறு தங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நாம் தமிழர்.